ஒரு கஷ்டப்பட்டவனா இருந்து அவங்க சொல்றாங்க, ஏன்னா நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னம் வந்து செருப்போட தெரிஞ்சவன் இன்றைக்கு சப்பாத்து போடுறான். நான் அந்த சாதி அப்படின்ற ஒன்றை வந்து உண்மையிலேயே நான் இந்த தலைக்கு நான் எப்பயுமே எடுக்கிறதே இல்லை. அப்ப சில பேர் வந்துட்டு நினைக்கலாம், நீ எப்படியடா எடுக்கலாம் அதை, நீயே வந்து ஒரு கீழ் சாதி, நீ எப்படிடா அதை வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா எனக்கு தெரியாது. வந்து உண்மையிலேயே நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன் வந்து நீங்க அதைத்தான் எதிர்பார்க்கறீங்க. நீங்க மீன்ஸ் வந்து அந்த டிக்டாக்ல கதைக்கக்கூடியவங்க வந்து நீங்க அதைத்தான் எதிர்பார்க்கறீங்க. அதாவது நான் சொல்றேன், நான் வந்துட்டு ஒரு உயர்ந்த சாதியில பிறந்தவன் அல்ல, ரைட்?
நண்பர்களே, தற்பொழுது கிருஷ்ணா வந்து பிரான்ஸ்ல நிற்கிறார். பிரான்ஸ்ல நின்று கொண்டு ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோ பார்க்கும் பொழுது ஓதோ ஏதோ ஒரு மனதுக்கு எனக்கு குத்திச்சுது. ஸோ இதுக்கு ஒரு விளக்கம் நிச்சயமாக தேவைன்றதுக்காக முதல்ல பெரியாக்களோ உயர்ந்த சாதியோ தாழ்ந்த சாதியோ எல்லா சாதியும் என்ன முதல் மன்னிச்சு கொள்ளுவோம். அதாவது ஒரே ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். கிருஷ்ணா சொன்னார் தான் ஒரு தாழ்ந்த தாழ்ந்த சாதியில இருந்துதான் வந்தேன்றது. ஸோ அது அவர்கிட்ட பெருந்தன்மை, அதை விடுவோம். ஆனால் அவரை சாதியை வச்சு தாக்குறார்கள். அதாவது தான் வளர்ந்தது பிடிக்கல, செருப்போட திரிஞ்சு என்ன சூவோட திரிய விடுறார்கள் இல்லை என்ற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டை வெளியே வச்சு வச்சார் இந்த மக்கள் முன்னால. ஸோ அதுல கருத்து சொல்றதுல எல்லாருக்கும் ஃப்ரீடம் இருக்கு, எல்லாருக்கும் நீங்க கருத்து சொல்லலாம். ஸோ அந்த கருத்தை தான் நான் இன்றைக்கு சொல்ல வரேன். அதாவது கிருஷ்ணாவுமே சொல்ல போனால் பல பல பேர் யாரோ ஒரு ஆள் எனக்கு தெரியல, என்ன கொலண்டில் அந்த ஃபேமிலியை போய் சந்திச்சது அதை கூட எடிட் பண்ணி யாரோ ஒரு கர்மம் போட்டிருக்குது வேற மாதிரி. ஸோ அப்படியான கெட்ட கிருமிகளும் எங்களுடைய இனத்துல இருக்கிறாங்க. இந்த உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்று பார்க்கல, இந்த உயர்ந்த சாதியால உண்மையை சொல்ல போனா இலங்கைக்கு ஒரு வருமானம் இல்லை. ஒற்று ஒற்று ஒரு அணு கூட அந்த உயர்ந்த சாதியால வருமானம் இல்லை. உண்மையை சொல்றது, கோயிலை கட்டி கொடுக்கிறது தாழ்ந்த சாதி, ஆனா கோயிலுக்குள்ள வர வேண்டாம் என்று சொல்றது உயர்ந்த சாதி. சோ அப்படி கொத்த இந்த உயர்ந்த சாதி எங்களுக்கு எதற்கு? விடுதலை புலிகள் இருக்கேக்கல எல்லாரும் ஒரே சாதியாக இருந்தோம். அதாவது எந்த சாதி வந்தாலும் சில்வர் போனிலாம் குடிக்க கொடுக்கணும், சிரட்டையில கொடுக்கப்படாது. சரி, அந்த கர்மத்தையும் கொடுத்துட்டு வேலியில கொண்டே கவிட்டு வச்சீங்க, அதுவும் போனா போகுது. ஆனால் இப்ப பாத்தீங்களா இருந்தா இப்ப திருப்பி அந்த சாதிய பெரிய அளவுல பூதமாக வெருட்டி உயர்த்தி கொண்டு வந்து நிற்கிறார்கள். எங்க இலங்கையில உள்ள அந்த சாதி பிசாசுகள், உயர்ந்த சாதி பிசாசுகளும், அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில சாதி பிசாசுகளும். இது உண்மையா சொல்ல போனா தேவையா? இது எந்த வகையில பிரயோசனப்படும் அந்த நாட்டுக்கு? பிரயோசனம் இல்லாத ஒரு வேலை. அதாவது ஒரு உயர்ந்த சாதிக்கு பெரிய சம்பளம் கொடுத்து வேலை, ஒரு தாழ்ந்த சாதிக்கு பெரிய வேலை ஆனா கொஞ்சம் சம்பளம். இதுதான் நாங்க விடுற பிழை. அதாவது இந்த சிஸ்டத்தை மாத்த வேணும். உயர்ந்த சாதி செய்தான தாழ்ந்த சாதி செய்தான அந்த வேலைக்கேற்ற பெருமதியை நாங்கள் கொடுக்கப்பட வேணும். ஒரு டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு பத்து லட்சம் வேணுமெண்டா, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஒரு டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு ஒரு லட்சம் நீங்க கேட்பீங்களா இருந்தா உங்கள்கிட்ட நீங்க போய் அவைக்கு கிளீன் பண்ண தேவையில்லை, அவையில கிளீன் பண்ண துவங்கினேன். யார்? உயர்ந்த சாதியை கிளீன் பண்ண துவங்கினேன். ஸோ நாங்கள் அதை குறைவாக மதிப்பிட்டதால் அந்த சாதியே அங்கே உருவாகுது. அதை மட்டும் நாங்கள் செய்துட்டோமோ அந்த சாதி அங்கே இல்லாம போயிடும். அதை ஏன் என்ன செய்ய விரும்புகிறோம் இல்லைன்னு எனக்கு தெரியல. அதுக்கு காரணம் இந்த உயர்ந்த ஒரு சில சாதிகள் ஒரு சிலர் செய்கிற கூத்து தான். நான் எல்லாரும் குற்றச்சாட்டு இல்லை. ஸோ அப்படி கொத்த சாதி எங்களுக்கு தேவையில்லை. வருமானம் அந்த நாட்டுக்கு என்ன வருமானம் தேவையோ அதை மட்டும் செய்ய பாருங்க. அதாவது இந்த ஜெர்மனில் ஒரு சிட்டியில் வர தண்ணி எல்லாத்தையும் ஒரு ஒரு பெரிய ஒரு கிணத்துக்கு விட்டு தான் அந்த பேர் வடித்து நல்ல திருப்பி நல்ல தண்ணியாக திருப்பி பைப்லைனாக எங்களுக்கு வரும். அந்த தண்ணியை எப்போ ரீக்ளைம் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அந்த ரீக்ளைம் சேர்ந்த கிணத்துக்குள்ள இறங்குறவனுக்கு தான் பெரிய ஒரு சம் அங்கே ஜெர்மனில் சம்பளம் அதிகம் கொடுக்குறாங்க. ஏன்னா அவன் அதுக்குள்ள எல்லாம் இருக்கு, எல்லா கழிவும் இருக்கு. அதாவது கண்ட கண்ட கழிவெல்லாம் அதுக்கு வரும். எங்கட மனசுல அல்லாட்டி எல்லாம் அதுக்கு வந்துட்டு அதுக்கு இறங்கி அவன் கிளீன் பண்றான். ஸோ அவனுக்கு தான் சம்பளம் கூட. அப்படி ஒரு சம்பளத்தை அந்த யாரெல்லாம் இந்த டாய்லெட் கழுவுறீங்களோ, யாரெல்லாம் வீதி வேலைகள் செய்கிறீங்களோ அவர்களுக்கு சம்பளத்தை நீங்கள நீங்களா கூட்டுங்க. நீங்களோட கம்யூனிட்டி வந்து நீங்களா கூட்டுங்க. அதுக்கு பிறகு உங்களோட உங்களோட வேலையை அவங்களே செய்ய சொல்லுவாங்க. அந்த நீங்க சொல்ற உயர்ந்த சாதியே செய்ய துவங்கும். ஓ, டாய்லெட் கழுவுனா பத்து லட்சம் தராங்களா, அப்ப நாங்க டாய்லெட் கழுவுவோம். ஏனெண்டா உண்மையை சொல்ல போனா வெளிநாட்டுக்கு வந்து புலம்பெயர்ந்து வந்து உயர்ந்த சாதியும் வந்தது, தாழ்ந்த சாதியும் வந்தது. ஆனா இங்க வந்து எல்லாரும் எல்லா வேலையும் தானே செய்கிறோம். ஆர் கோப்பை கழுவேல, ஆர் டாய்லெட் கழுவேல, ஆர் வீடு கழுவே, எல்லாம் என்னென்ன செய்யும். அதாவது உண்மையா சொல்றேன், குண்டியை மட்டும் கழுவேல, மற்ற எல்லாம் கழுவிட்டோம். ஸோ அப்படி கொத்த நிலையில தான் இங்க நாங்கள் எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அது தப்பில்லை. ஏன்னா அது இங்கத்த ஒரு பெரிய முதலாளியும் செய்வார். ஏன்னா இங்க பத்து பதினஞ்சு கடை வச்சுக்க வெள்ளக்கார முதலாளி கூட அவன் தன் கடை டொய்லெட்டை தானே கழுவான். ஆனா உங்க மாதிரி இல்லை. ஸோ அப்ப உங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. அதனால உங்க சாதின்றதை உருவாக்குறீங்க. உங்க சாதின்றதுக்கு கீழ் சாதி பதி மேல் சாதின்றதை உருவாக்குறீங்க. ஸோ தயவு செய்து இந்த விடயத்துல உண்மையை சொல்ல போனா யார் வளர்றானோ அவனை வாழ்த்து, அதுதான் நல்லது. அதை கிருஷ்ணாண்ட வளர்ச்சியை பிடிக்காதவங்க சாதியால அவனை அடி கல்லறியாதீங்க. அதாவது அவன் வளரட்டும், அவன் வளர்ந்தா அவன் தந்த வாழ்க்கையை பார்க்கிற மட்டுமல்ல பலவேற்ற வாழ்க்கையும் பார்ப்பான்ன்றது உங்களுக்கு சொல்லிக்கொண்டு விடபெறுகிறேன். சாதி இல்லையடி பாப்பா, அதை பாடி வச்சவன் பாடு போப்பா. நன்றி.